iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இன்னும் 2-3 மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் வெளுத்து வாங்க போகுது. இந்த வெயில் காலத்தில் வெளியே வந்து தலை காட்ட முடியல. அதுவும் மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்பா சொல்லவே வேணாம், அவ்வளோ உஷ்ணமாக இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா பாடி ஃபுல்லாகவே ஹீட் ஆயிடுது. ஒரு சிலருக்கு யூரினெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடுத்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, சொட்டு சொட்டாக போகுதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ உடல் உஷ்ணமாக இருக்குது. இந்த உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான இயற்கையான ஜூஸை குடித்தா அந்த நாள் ஃபுல்லாக ஏசியில் இருந்த மாதிரியே கத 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 கதன்னு ஏசியில் இருந்த மாதிரி சில்லுன்னு இருக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, ஒரு சிலர்லாம் கேட்குறீங்க, ஐயா எல்லா நோய்க்கும் ஒரு துணை உணவாக ஒரு துணை மருந்தாக ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொல்கிறது எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிட்லாம், நோயே வரக்கூடாதுன்றவங்களும் சாப்பிட்லாம். சரிங்களா? இதில் அளவு முக்கியமாக அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கினாவே போதும். அப்படிப்பட்ட ஒரு ஜூஸை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க, அது என்ன ஜூஸ்ன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் கருநெல்லி. அதாவது அதியமான் மன்னர் அவ்வை பாட்டிக்கு கொடுத்த இந்த கருநெல்லி. ஆனால் இன்றைக்கி கருநெல்லியை தேடி எங்கே போகிறது? சீசன் வரும்போது தான் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில இடங்களில் கிடைக்குது, ஒரு சில மூலிகை நிறைந்த மலை பிரதேசங்களில் கிடைக்கும். ஆனால் ஏரி ஓரம் கரை ஓரங்களில் கண்டிப்பாக கிடைக்கும், சீசனில் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ஆனால் கருநெல்லி இல்லாதவங்களுக்கு இன்றைக்கி உலகத்திலே பெஸ்ட்டான கனி அப்படின்னு பார்த்தோன்னா நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியில் பல வகைகள் இருக்குது. அதில் நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு நெல்லி, காட்டு நெல்லி, இல்லைனாக்கா இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஹைபிரிட் நெல்லி வந்துருச்சு. சரி, இந்த நெல்லிக்கனி மட்டும்தான் 6 சுவைகளை உள்ளடக்கிய ஒரு பொருள். உலகத்திலே பெஸ்டான கனின்னு சொல்லலாம். இந்த கனியை வச்சு தான் எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான பானம் தயாரிக்க போகிறோம். அதே சமயத்தில் நோய் இல்லாதவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஜூஸ் தயாரிக்க போகிறோம். இதில் ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா டயாலிசிஸ் பேஷண்ட் மட்டும் உப்பு இல்லாத நீங்கள் இந்த ஜூஸ் பண்ணி சாப்பிடணும். சரிங்களா? சரி வாங்க, அது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம். அதில் என்னென்ன நன்மைகள்னு பார்ப்போம். எனக்கு காட்டு நெல்லி கிடச்சிருக்கு. இதை வந்து நான் ஒரு ஆள் ஜூஸ் போடுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த விதை வேண்டாம்.
இந்த காட்டு நெல்லி எடுக்கும்போது ஜூஸ் போடும்போது பார்த்திங்கன்னா நான் தயிர் உப்பெல்லாம் சேர்த்துறேன். எல்லா நோய் உள்ளவங்களும் தாராளமாக இது எடுத்துக்கலாம். தினமும் காலை நேரத்தில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கலாம். நோயே வரக்கூடாது அப்படின்றவங்களாலையும் எடுத்துக்கலாம். உடம்புல இம்யூனிட்டி பவர் வேணுன்றவங்களும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் ரத்தம் நல்லா தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த டயாலிசிஸ் பேஷண்ட், சிறுநீரகம் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, அதாவது சிறுநீரக கிட்னி ஃபெயிலியர்னு சொல்கிறாங்களா, அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்த வேண்டாம். மீதி எல்லாமே நீங்கள் சேர்த்திக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்படி இந்த காட்டு நெல்லியை பார்த்தீங்கன்னா இப்படி அரிஞ்சிக்கோங்க. ஒருவேளை காட்டு நெல்லி கிடைக்கலன்னும் போது வீட்டு நெல்லி கிடைச்சாலும் அது மாதிரி அரிஞ்சிக்கலாம். அப்படி இல்லை கருநெல்லி கிடைக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு இனிப்பாக இருக்கும். அது நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு பார்த்தீங்கன்னாக்கா நான் கட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்ச அந்த நெல்லியை பார்த்தீங்கன்னா போடுறேன். விதை தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மிளகு இருக்குது. இந்த மிளகை வந்து ஒரு தேவையான அளவு எப்படின்னாக்கா ஒரு 4 பீஸ் தான் போடுறேன். அதுக்கப்புறம் அதுவும் அதிகமாக எடுக்கக்கூடாது. எனக்கு உப்பு தேவை, அதனால் உப்பு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள் இவ்வளோ போடுறேன், போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிள்ளையை ஒரு 4 இனுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் இருக்குது. சீரகம் தேவையான அளவு ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் தான் போடுறேன். அதுக்கப்புறம் இஞ்சி ஒரே ஒரு துண்டு. எவ்வளோ அப்படின்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் போடுறேன். அதுக்கப்புறம் நாம் வீட்டில் வாங்கி போட்ட தயிர் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், இதில் போடுறேன். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். இது வீட்டு போர்லேருந்து வந்த தண்ணி டைரெக்டாக அதில் தேத்தான் கொட்டையும் நெல்லிக்காய் கட்டையும் போட்டு எடுத்து வச்ச தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம்.
இதில் வேறு ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணுறதாலையும் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே போதுமானது. ஏன்னா இதிலே எல்லா வகையான சத்து இருக்குது. எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கேன். நோயே வரக்கூடாதுன்றவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். இது எந்த காலத்திற்கும் ஏற்றது, தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? கிட்னி ஃபெயிலர் உள்ளவங்க மட்டும் உப்பை தவிர்த்துருங்க. மற்றவங்க எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு ஏற்ற அருமையான ஒரு எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸையும் உள்ளடக்கிய ஒரு பொருள்னா இதுன்னு சொல்லலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரத்தம் தூய்மையானா எந்த நோய் வராது. ஒத்துக்கிறீங்களா? உடம்புல நோய் சக்தி, உடம்புக்கு தேவையான எல்லா சக்தியும் உடம்புக்கு கிடைச்சிட்டா நோய், அதாவது உடல்ல நோயே வராது. ஒத்துக்கிறீங்களா? அது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இங்கே நான் வச்சிருக்கிறேன். ஏன்னா நெல்லிக்கனி ஒரு காயகல்ப மருந்து. அதே மாதிரி நான் வச்சிருக்கிற மிளகு ஒரு காயகல்ப மருந்து. சீரகம் உடலை சீரு ஆக்குவதனால்தான் அது பேர் சீரகன் பேர் வச்சாங்க. அதனால நான் 3 வகையான காயகல்ப மருந்து வச்சிருக்கேன். இந்த 3 வகையான காயகல்ப மருந்து ஒன்று சேரும்போது மிகப்பெரிய வேலையை உடம்புல செய்யுது, மிகப்பெரிய ஒரு மிராக்களை செய்யுது. அதனால தான் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். இது வெயில் காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா காலத்திற்கும் ஏற்ற ஒரு அருமையான பானம். பிள்ளைங்களுக்கு டீ காப்பி கொடுத்து கெடுக்கிறீங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கெடுக்கிறீங்க, சரிங்களா? ஜூஸ் வாங்கி கொடுத்து கெடுக்கிறீங்க. தப்படுத்துக்காதீங்க, நான் அப்படி சொல்றேன்னு. நம்ம பிள்ளைங்களை நாமளே கெடுக்கணும்னு சொல்றேன். நாம சரியா இருந்தா நம்ம பிள்ளைங்க சரியா இருப்பாங்க, நம்ம ஜெனரேஷன் சரியா இருக்கும், அவங்களுடைய ஜெனரேஷன் சரியா இருக்கும். அப்போ நாம சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஹெல்த்தியாகவும் நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் உள்ளதாகவும் நல்ல அருமையான உணவாகவும் ஸ்ட்ராங்கான உணவாகவும் இருக்கிறதுக்கு இதையாவது செஞ்சு கொடுங்களா தான் சொல்றேன். சரி, எல்லாம் போடாச்சு, எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடலாம். யாரு சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும் சொன்னேன். கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க மட்டும் உப்பை தவிர்க்கணும், அவ்வளவுதான். மற்ற எல்லாரும் எடுத்துக்கலாம். கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க காலையில் ஒரு 20 ml, சாயந்தரம் ஒரு 20 ml தாராளமாக குடிக்கலாம். அதே சமயத்தில் மற்ற யார் வேணாலும் எந்த பிரச்சனையும் இல்லவங்களும் பார்த்தீங்கன்னாக்க தேவையான அளவு, அவங்க உடம்புக்கு தேவையான அளவு தெரியும்ல, அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ எடுத்துக்கலாம். நல்லா ஹெல்த்தாக்கிறவங்க காலையில் ஒரு டம்ளர் சாயந்தரம் ஒரு டைம் குடிக்கலாம். உடம்பு வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக குடிக்கலாம். ஏங்க எந்த பிரச்சனை உள்ளவங்க குடிக்கலாங்க. நீங்கள் குடிச்சு பாருங்க, ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சரி, எல்லாத்தையும் போட்டேன், நான் வெயிட் பண்ணுறேன், சீக்கிரமாக அரைச்சிருவோம். இல்லை பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. ஆஹா, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஆஹா, அருமை அருமை, சூப்பராக இருக்குங்க. இப்போது இது அப்படியே குடிக்கலாம். ஒரு சிலர் அதை திப்பி இருப்பீங்க, அதனால் வடிகட்டிக்கலாம். நல்ல நறுமணமாக இருக்கே.
இப்போ செமையான ஒரு அருமையான, அதாவது எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான பானம். சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், கிட்னி ஃபெயிலியர் உள்ள பேஷண்ட் மட்டும் உப்பை தவிர்த்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? மிளகுல எல்லா வகையான நச்சு கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய மருத்துவ குணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா 7 மிளகு இருந்தால் எதிரி வீட்டில் சாப்பிடலாம், 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் சாப்பிடலாம். ஏங்க எதிரி வீட்டிலும் பகைவன் வீட்டில் நான் வடை பாயசம் சாப்பிடாம போடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. போனால் விஷத்தை கொண்டுருவாங்க. அந்த விஷத்தையே முறிக்குது அப்படின்னு சொன்னால் அதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்கும். அது ஒரு காயகல்ப மருந்து. ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், நுரையீரல் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணிடும், நுரையீரல் இருக்கிற சளியெல்லாம் வெளியே எடுத்துரும். அதே மாதிரி ரத்தத்தை தூய்மைப்படுத்துறதோடு இல்லாமல் உடல் கழிவுகளை வெளியேற்றும், குடலையும் உடலையும் சுத்தமாக வச்சுக்கும். அதே மாதிரி எங்கே கெட்ட கொழுப்பு இருந்தாலும் கடைச்சிடும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது மிளகு. சீரகம் பார்த்தீங்கன்னாக்க உடலில் ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனையை சரியாகும். உடலில் உள்ள சீரற்ற நிலையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் சீர் ஆக்குவதனால தான் அது பேர் சீரகம்னு பேர். கருவேப்பிலை ஆல்ரெடி உங்களுக்கு என்னென்ன சக்தி இருக்குன்னு தெரியும், நிறைய வீடியோக்கள் பேசிட்டேன். இஞ்சி வயிறு சம்பந்தமான பிரச்சனை, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வயிறு கோளாறு, எரணியா, இது போல பிரச்சனைகளை சரி பண்ணும். தயிர் எண்ணற்ற நன்மைகளை அரங்கேற்குது, உங்களுக்கு சொல்லவே வேணாம், அது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போது இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலவையை தான், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காயகல்ப கலவைகள் நிறைந்த ஒரு அற்புதமான பானத்தை தான் உங்க முன்னாடி வச்சுருக்கேன். இது எல்லாருமே சாப்பிட ஏற்றது. நான் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டுக்குன்னு சொல்ல போகிறேன். உண்மையாக சொல்கிறேன், இந்த மசாலா மோரெல்லாம் சாப்பிடுவீங்களே, அதை விட 100 மடங்கு எக்ஸ்ட்ரா சூப்பராக இருக்குது. சரிங்களா? நான் வந்து எனக்கு ஒரு அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், அது உங்களுடைய டேஸ்ட் பொறுத்து. 4 பேர் இருக்கிறீங்கன்னா 4 வீட்டில் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, 5-6 பேர் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரொம்ப அருமையாக இருக்குங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. இயற்கைக்கு இயற்கை தான் நிகர், செயற்கையான போது எதுவுமே நிகராக இருக்காது. இயற்கையாக சூப்பராக இருக்குது. இந்த வெயிலுக்கு அற்புதமாக இருக்குது. ஆஹா, அருமைங்க. நேயர்களே, இதனுடைய பயன்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். வாங்க மற்ற ஒரு சில விஷயங்களை நம்ம வீடியோக்குள்ளே பேசலாம். நேயர்களே, பார்த்துருப்பீங்க, அனைத்து நோய் உள்ளவங்களும், அதாவது ஆஸ்துமா, பிபி, சுகர், வீசிங், அதுக்கப்புறம் தைராய்டு பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, அதுக்கப்புறம் ஆண்மை சார்ந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குடல் பிரச்சனை, இரைப்பை சார்ந்த பிரச்சனை, பேரலைஸ் சம்மந்தமான பிரச்சனை, பக்கவாதம் சம்மந்தமான பிரச்சனை, ஹார்ட் கம்ப்ளைண்ட்டு, அருமா liver complaint, liver fatty liver, அதுக்கப்புறம் பேங்க்ராட் பிரச்சனை, அது அப்புறம் பித்தப்பை பிரச்சனை, இப்படி அனைத்து வகையான பிரச்சனை உள்ளவங்களும், அதாவது எல்லா நோய் உள்ளவங்க சாப்பிடக்கூடிய அருமையான ஒரு ஜூஸை தான் உங்கள் முன்னாடி நான் செஞ்சு காமிச்சேன். நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையான விஷயம். அதே சமயத்தில் இந்த வெயில் காலங்களில் மோரின்றி அமையாது உலகுன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. அதுக்கான அருமையான ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லார் வீட்லையும் இப்படிப்பட்ட ஒரு மோரை செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் நீங்களே பால் வாங்கி, நீங்களே புறமோர் ஊற்றி, நீங்களே அந்த தயிரில் தண்ணி ஊற்றி நல்லா சிலுப்பி அதில் இருக்கிற வெண்ணெயை எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற மோரை எடுத்து நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். சரிங்களா? கடையில் அது மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்காதுன்னு உங்களுக்கே தெரியும். சரி, முடியாதவங்க அதை பயன்படுத்தலாம், முடிஞ்சவங்க இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் ஒருவேளை வெயில் காலத்துக்கு என்ன மாதிரியான உடல் குளிர்ச்சிக்கு இல்லை அனைத்து நோய்க்கும் ஒரு அருமையான உணவுகள் வீட்டிலேருந்து தயாரிக்கிறீங்கன்னு சொன்னாக்க அதை கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. அதை நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணும்போது அது எங்களுக்கு பேருதவியாக இருக்கும், மற்றவங்களுக்கும் பேருதவியாக இருக்கும். அடுத்த வீடியோ போடுறதுக்கு மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.